Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்மளோடது எல்லா வேலையும், அதுவும் மணிக்கணக்காக நீங்கள் செய்கிற எல்லா வேலையும் நொடியில் முடிச்சுட்டு இனி நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாங்க. நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க, அவ்வளோ cleaning வேலை இந்த ஒரு கிழங்கு வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். வீட்டில் இருக்கிற எல்லா cleaning வேலையும் இந்த ஒரு கிழங்கு வச்சு முடிச்சுக்கலாங்க. அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு மீடியம் சைஸு கிழங்கு தாங்க எடுத்திருக்கேன். அது நம்ம தோலெல்லாம் நல்லா கழுவிட்டு அந்த தோலோடவே நாம் இந்த மாதிரி கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமேட்டு நல்லா ஒன்று பிளெண்ட் பண்ணி எடுத்துடணும். அப்போ நான் ஒரு மீடியம் சைஸு கிழங்கு தாங்க எடுத்திருக்கேன். அது நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். தோலோடவே நம்ம சேர்த்துக்கணுங்க, அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். நம்ம கிழங்கு தண்ணியே ஊற்றாம தான் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துட்டோம். இதுக்கப்புறமேட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு இந்த சொல்யூஷன் ரெடி ஆயிருச்சு. இனி நம்ம இதை எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாம். நம்ம அரைச்சி எடுத்த இந்த ஒரு கிழங்கு ரெண்டு விதமாக தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பவுலுக்கு நம்ம இப்போ அரைச்சி எடுத்த அந்த ஒரு மிக்ஸை மாற்றிடலாம். இந்த அரைச்சி எடுத்த மிக்ஸு ரெண்டாக நம்ம மாற்ற போகிறோம். ஒன்று நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்த இந்த ஒரு பொட்டேட்டோ ஜூஸ், கிழங்கு ஜூஸ் நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பொருளும் புத்தம் புதுசாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சொல்யூஷன் ரெண்டும் நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்த அந்த ஒரு கிழங்கு கூட நம்ம இப்போ சேர்த்து கொடுக்க போகிற லிக்விட் டிஷ்வாஷ் தான். அதாவது பாத்திரம் கழுவுற அந்த ஒரு டிஷ்வாஷ் தான் நான் ஊற்றியிருக்கேன். உங்கள் கையில் இந்த ஒரு லிக்விட் டிஷ்வாஷ் இல்லை அப்படின்னா நீங்கள் பாத்திரம் கழுவுற சோப்பு கூட கிரேட் பண்ணி ஒரு அரை டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். அதோடவே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து கொடுத்துட்டு அந்த பொட்டேட்டோ நல்லா இந்த மாதிரி நீங்கள் ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு தூள் கூட நம்ம சேர்த்து கொடுத்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ஃபில்டர் பண்ணாத நம்மளோடது பொட்டேட்டோ சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிடுச்சு. கிழங்கு சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. இப்போ நாம் இந்த ஒரு கிழங்கு வச்சு என்னென்ன cleaning பர்பஸுக்காக இது பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல ஃபில்டர் பண்ண அந்த ஒரு கிழங்கு ஜூஸு அதை நம்ம எடுத்திருக்கோம். அது கூட நம்ம இப்போ சேர்த்து கொடுக்க போகிறது சிந்தட்டிக் வினிகர் தாங்க. சிந்தட்டிக் வினிகர் அப்படின்னு நம்ம ஊறுகாய்க்கெல்லாம் பயன்படுத்துகிற அந்த ஒரு வினிகர் தான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இங்கே சேர்த்து கொடுக்குறேன். இப்போ நாம் அந்த ஒரு பொட்டேட்டோ ஜூஸும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிந்தட்டிக் வினிகரும் சேர்த்து கொடுத்துட்டோம். இதோடவே கொஞ்சம் கூட தண்ணி நம்ம ஆட் பண்ண போகிறோம். தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு நம்ம இது ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு அப்படி இல்லைன்னு ஒரு பாட்டிலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வெறும் சிந்தட்டிக் வினிகர் அது மாதிரியே பொட்டேட்டோ நம்ம அரைச்சி அந்த ஒரு ஜூஸ், கிழங்கு நம்ம அரைச்சி அந்த ஒரு ஜூஸ் ஃபில்டர் பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் நான் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேங்க. அப்போ நமக்கு அது ஸ்ப்ரே பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும்.
இப்போ நாம் ரெடி பண்ண இந்த ஒரு பொட்டேட்டோ ஜூஸ் வச்சு என் வீட்டில் இருக்கிற அதுவும் வெளியில் இருக்கிற ஒரு சுவிட்ச் போர்டை தாங்க நான் க்ளீன் பண்ண போகிறேன். இப்போ கண்டினியூஸாக மழையெல்லாம் வர்றதுனால என்னோடய சுவிட்ச் போர்டு அந்த மழையெல்லாம் பட்டு பட்டு ரொம்பவே அழுக்காக இருக்குது. நைட் டைம் தாங்க நான் இந்த ஒரு வீடியோ எடுக்கிறேன். அதனால தான் வீடியோவில் அந்த மாதிரி ஒரு மாதிரி டல்லாக உங்களுக்கு தெரியுது. இப்போ நம்ம ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றின அந்த ஒரு பொட்டேட்டோ ஜூஸு, கிழங்கு ஜூஸும் அது மாதிரி சிந்தட்டிக் வினிகரும் சேர்ந்து அந்த மிக்ஸு நான் ஒரு கிச்சன் டவலில் தாங்க இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி கொடுக்குறேன். நம்ம கை வலிக்க தேய்க்க வேண்டாம், ப்ரஷ் ஒன்று யூஸ் பண்ண வேண்டாம். இந்த டவலில் நம்ம ஸ்ப்ரே பண்ண அந்த ஒரு சொல்யூஷன் எவ்வளோ பவர்ஃபுல்லானதுன்னு நீங்களே இப்போ லைவாக பார்க்கலாம். அவ்வளோ திப்பு திப்பியாக இருக்கிற அந்த ஒரு சுவிட்ச் போர்டில் இருக்கிற அழுக்கு நான் இந்த ஒரு கிச்சன் டவலில் நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு கிழங்கு ஜூஸும் சிந்தட்டிக் வினிகரும் சேர்த்த அந்த ஒரு சொல்யூஷன் ஜஸ்ட்டு நான் இப்படி கிச்சன் டவல் யூஸ் பண்ணி துடைக்கும் போதே உங்களுக்கு லைவாக பார்க்கலாம். அந்த அழுக்கு, அதுவும் திப்பி திப்பியாக இருந்த அழுக்கு அவ்வளோ ஈஸியாக ரிமூவ் ஆகி வருது அப்படின்றது. கண்டிப்பாக இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம வீட்டில் எவ்வளோ படிஞ்சிருக்கிற கரையாக அழுக்காக இருந்தாலும் ஈஸியாக நீங்கள் இந்த மாதிரி கை வலிக்காமல் ப்ரஷ் பண்ணாமல் நீங்கள் வீட்டில் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் சுவிட்ச் போர்டெல்லாம் க்ளீன் பண்ணும்போது சேஃபாக நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் சுவிட்ச் போர்டு க்ளீன் பண்ணுறதுக்கு பாருங்கள். அவ்வளோ தான் நல்லா பல பலான்னு அவ்வளோ அழுக்காக இருந்த திப்பி திப்பியாக கருப்பாக இருந்த அந்த ஒரு சுவிட்ச் போர்டு இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு ஆயிருச்சு. அதுவும் நம்ம கை வலிக்க தேக்கல, எதுவுமே பண்ணல. நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு பொட்டேட்டோ ஜூஸ், கிழங்கு ஜூஸோட சிந்தட்டிக் வினிகர் நம்ம ஊற்றிட்டு ஒரு கிச்சன் டவல் யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி வைப் பண்ணி மட்டும்தான் எடுத்தோம். உங்களுக்கு லைவாக பார்க்கலாம். முதல்ல இருந்த அந்த ஒரு சுவிட்ச் போர்டு, அந்த சுவிட்ச் போர்டுக்கு சுற்றிலும் இப்போ இருக்கிற அந்த சுவிட்ச் போர்டும் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்துருச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற ஒரு பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாயிண்ட் கொடுத்துட்டீங்கன்னா நிறைய பேருக்கு என்னோட வீடியோ ரீச் ஆயிருங்க. கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள். அப்போ அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரே ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம வீட்டில் கண்ணாடி, அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் ஹோம் அப்ளைன்சஸில் எல்லாம் நம்ம இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோன்னா எந்த டெஸ்ட்டாக இருந்தாலும் ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கிற அழுக்காக இருந்தாலும் எல்லாம் க்ளீன் பண்ணி இந்த ஹோம் அப்ளையன்சஸ் கண்ணாடி எல்லாம் நம்ம வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பல பலான புத்தம் புதுசாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாங்க. பார்க்குறவங்க யோசிப்பாங்க இதெல்லாம் புதுசு அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் க்ளீனாக புத்தம் புதுசாகவே உங்களை வீட்டில் இருக்கிற ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, நிறைய உங்களோட cleaning வேலை இந்த ஒரு சொல்யூஷன் ரொம்பவே சுலபமாக்கி கொடுக்கும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி வுடன் டேபிள் சேரெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி சேரெல்லாம் நம்ம வாங்கும்போது இருக்கிற அந்த பளபளப்பு, அந்த ஒரு பாலிஷாக இருக்கிற அந்த ஒரு தன்மை அதுக்கப்புறம் மங்கி ஒரு மாதிரி டல் ஆயிரும் இந்த மாதிரி இருக்கிற வுடன் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம். இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் நீங்கள் ரெடி பண்ணி மாதம் ஒரு முறை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டீங்கன்னா, மாதம் ஒரு முறை இந்த மாதிரி ஒன்று க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட வுடன் ஃபர்னிச்சர் எல்லாம் நீங்கள் வாங்கும்போது நல்ல பாலிஷாக ஷைனிங்காக இருந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ நீ அது போலவே நம்ம bathroomல நம்ம toiletல இருக்கிற அந்த ஒரு வால் டைல், அது மாதிரி ஃப்ளோர் டைல் எல்லாம் நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறதுனாலேயே உப்பு கரை, அப்படி இல்லைன்னா இந்த தண்ணியில் இருக்கிற மண்ணு கரையெல்லாம் பட்டு சீக்கிரமாக ஒரு மாதிரி அந்த வால் டைல் மெயினாக இந்த மாதிரி லைட் கலராக இருந்தால் சீக்கிரமாக அழுக்காயிரும். நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒன்று ப்ரஷ் பண்ணி, அதுவும் ரொம்ப ஹார்ஷாக ரொம்ப அமுத்தி நீங்கள் ப்ரஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி ஒன்று நீங்கள் ப்ரஷ் பண்ணி விட்டாலே அந்த டைல்ஸுக்கு கேப்புக்கு இடையில இருக்கிற அழுக்கு நீங்கள் live பார்க்கலாம் எவ்வளோ ஈஸியாக அது ரிமூவ் ஆகி வருது அப்படின்றது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஃப்ளோர் டைலில் அந்த டைலுக்கு இடையில புழுங்க அந்த மண்ணெல்லாம் படிஞ்சு புழு வர்றதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. நீங்கள் மாதம் ஒரு முறை இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுட்டீங்கன்னா உங்கள் ஃப்ளோர் டைலுக்கு இடையில புழு வர பிரச்சனை இருக்காதுங்க. ஒவ்வொரு டைமும் உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த ஒரு toilet நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற toilet மாதிரியே நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். நான் வாஷ் பண்ணும்போதே உங்களுக்கு live பார்க்கலாம் எவ்வளோ க்ளீன் அண்ட் பளிச்சுன்னு ஆயிடுச்சு என்னோட toilet, என்னோட toiletல இருக்கிற அந்த ஒரு டைல்ஸ் அப்படின்றது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நீ அது போலவே நம்ம வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம கிச்சனில் இருக்கிற மெயினான ஒரு விஷயம் தான் நம்மளோட கேஸ் ஸ்டோப்பு, கவுண்டர் டாப். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களோட கேஸ் ஸ்டோப்பு எவ்வளோ வருஷம் ஆனாலும் புத்தம் புதுசாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாம். நீங்கள் இப்போ ரொம்ப பழசாக இருக்கிற ஒரு கேஸ் ஸ்டோப் யூஸ் பண்ணாலும் இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அந்த ஒரு கேஸ் ஸ்டோப் வாங்கும்போது எந்த மாதிரி இருந்துச்சோ அது மாதிரி நீங்கள் புத்தம் புதுசாக மெயின்டைன் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த ஒரு கேஸ் ஸ்டோப்பில் சமைக்கும் போது அந்த கேஸ் ஸ்டோப் பக்கத்தில் இருக்கிற அந்த டைல் எல்லாம் தெரிச்சு ஆயில் எல்லாம் தெரிச்சு ரொம்ப ஒரு மாதிரி எல்லோயிஷாக இருக்கும் நம்ம கேஸ் ஸ்டோப் பக்கத்தில் இருக்கிற டைல்ஸு கூட. அது கூட நீங்கள் இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு கிச்சன் டவல் யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி எடுத்துட்டீங்கன்னா நல்லா க்ளீனாக ஆயிரும் உங்களோட அந்த கேஸ் ஸ்டோப் பக்கத்தில் இருக்கிற டைல்ஸு. இப்போ நீங்கள் live பார்க்கலாம் அவ்வளோ ஈஸியாக கிச்சன் டவல் தாங்க நான் யூஸ் பண்ணிவிட்டு இந்த சொல்யூஷன் யூஸ் பண்ணி நான் தொடச்சி எடுக்கிறேன். ரொம்ப ஈஸியாக நம்மளோட கேஸ் ஸ்டோப்பை நம்ம லைஃப் லாங் நல்லா புத்தம் புதுசாகவே மெயின்டைன் பண்ணிடலாம். எவ்வளோ வருஷம் கழிச்சாலும் உங்கள் வீட்டில் வர கெஸ்ட் எல்லாம் சொல்லுவாங்க உங்களோட கேஸ் ஸ்டோப் நல்லா புத்தம் புதுசாகவே இருக்கே அப்படின்னு. உங்களுக்கே இப்போ live தெரியுங்க கேஸ் ஸ்டோப் முதல்ல எப்படி இருந்துச்சு, இப்போ பார்க்கறதுக்கு நல்லா புத்தம் புதுசாக மாறிடுச்சு அப்படின்றது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ நமக்கு நம்மளோட க்ளோசெட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு எல்லோ கலர் நிறைய பேர் எவ்வளோ தான் ப்ரஷ் பண்ணாலும் போர் வாட்டர் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் இல்லைன்னா டேங்க் வாட்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப மண்ணு கலந்த தண்ணி வரும்போது ஒவ்வொரு டைமும் ஃப்ளஷ் பண்ணும்போது அந்த மண்ணோடு அந்த தண்ணி வரும்போது நிறைய அழுக்கு ஆயிரும் அந்த க்ளோசெட்டில். அந்த மாதிரி இருக்கிற அழுக்கெல்லாம் நீங்கள் இந்த ஒரு சொல்யூஷன் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நைட்டு ஃபுல்லாக விட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் காலையில் ஒன்று ஃப்ளஷ் பண்ணி விட்டால் மட்டும் போதும். எவ்வளோ கரையாக இருந்தாலும் நீங்கள் ஃப்ளஷ் பண்ணுற அந்த ஃபோர்ஸில் அந்த கரையெல்லாம் இலகி போயிருங்க. அவ்வளோ நல்ல பவர்ஃபுல்லான ஒரு சொல்யூஷன் இது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி நீங்கள் கதவில் உங்கள் டோரில் இருக்கிற அழுக்கு, இப்போ toilet டோரில் கூட ரொம்ப உப்பு கரையெல்லாம் படிஞ்சிருக்கும், அந்த மாதிரி கரை கூட நீங்கள் எடுத்துடலாங்க. எல்லாமே நான் இந்த ஒரு வீடியோவில் ஆட் பண்ண வீடியோட லென்த் ரொம்பவே ஜாஸ்தி ஆயிருன்றதுனால நான் அதெல்லாம் காமிக்கல.
அது மட்டும் இல்லைங்க, நம்ம கிச்சன் சிங்க்கு நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா, இப்போ நீங்கள் பாருங்கள், நம்ம கிச்சன் சிங்க்கு நல்லா ஆயில் படிஞ்சு எவ்வளோ வாஷ் பண்ணாலும் நம்ம யூஸ் பண்ணுற கிச்சன் சிங்கு இப்படி தான் இருக்கும். அந்த கிச்சன் சிங்கில் நம்ம ஃபில்டர் பண்ணாத ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணியிருந்தோம். அந்த சொல்யூஷன் தான் நம்ம இப்போ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இருக்கிறோம். இதில் நம்ம நல்லா ஒன்று ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டோம்னா, நீங்கள் வாங்கும்போது கிச்சன் சிங்க்கு எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரியே நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாங்க. இந்த ஒரு மெத்தடில் நீங்கள் கிச்சன் சிங்க்கு மட்டும் இல்லை, உங்கள் toilet இல் இருக்கிற வாஷ் பேசன், டேப்பு எல்லாமே நீங்கள் இந்த ஒரு ஃபில்டர் பண்ணாத சொல்யூஷனில், நம்ம கிழங்கு அரைச்சி அந்த ஒரு ஃபில்டர் பண்ணாத சொல்யூஷனில் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். எல்லாமே நான் காமிச்சு இந்த ஒரு வீடியோட லென்த்து நான் ரொம்ப ஜாஸ்தியாயிரும் அப்படின்றதுனால நான் இதெல்லாம் இந்த வீடியோவில் ஆட் பண்ணல. பாருங்கள், நல்லா ஸ்க்ரப் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒன்று வாஷ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளோட கிச்சன் சிங்கு நல்லா புத்தம் புதுசாகவே மாறி இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மணிக்கணக்காக செய்கிற உங்களோட cleaning வேலையெல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணிவிட்டு உங்களோடது எல்லா cleaning வேலையும், அதுவும் மணிக்கணக்காக நீங்கள் செய்கிற cleaning வேலையெல்லாம் நீங்கள் நொடியில் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அவ்வளோ நல்ல ரிசல்ட்டு நீங்கள் கண்ணாலேயே பார்த்துக்கலாங்க. பாருங்கள், என்னோட கிச்சன் சிங்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கே அந்த ஒரு சேஞ்சஸ் பார்க்குறதுக்கு முடியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு ஃபில்டர் பண்ணாத சொல்யூஷனை யூஸ் பண்ணி என்னோடது வாஷ் பேசனும் நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.